ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்ன குழந்தையே, சௌக்கியமா? என் சௌக்கியத்தை நீதான் பார்த்து கொண்டிருக்கிறாயே பாபா என்கிறாயா? எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்? பலவித பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ள இரவு முழுவதும் அழுது புலம்புகிறேன் என்று சொல்கிறாயா? எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும், இதற்கு விடிவே இல்லையா என்று ஆதங்கத்தோடு என்னை கடிந்து கொள்கிறாயே. ஏன் சில சமயங்களில் தற்கொலை செய்து கொள்ளலாமா எனவும் நினைக்கிறாய். உன் மனவேதனைகள் ஒன்று சேர்ந்து சோர்வை தருகிறது, சரிதானே? உன் முகம் வாட்டமாகி விடுகிறது. உன் குறைகளை அடுத்தவரிடம் சொல்ல நினைக்கிறாய், சொல்ல முடியாமல் தவிக்கிறாய். சில சமயம் அவர்களிடம் சொல்லியும் நீ புலம்புகிறாய். உதவிக்கு யாருமில்லை, புரிந்து கொள்ள யாருமில்லை என்று நீ உனக்குள் ஆதங்கப்படுகிறாய். உதவிக்கும் புரிந்து கொள்வதற்கும் உன் சாயப்பா நான் இருக்கும்போது நீ எதற்காக இந்த கவலை உனக்கு? ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். தாங்க முடியாத கஷ்டத்தை என் குழந்தைகளுக்கு நான் ஒருபோதும் தருவதே இல்லை. தன் மகன் கண்ணீரும் கம்பளையுமாக நிற்கும்போது, தன் மகன் நிற்கதியாய் அழும்போது எந்த தந்தையாவது மகிழ்வானா? உன்னோடு உன்னில் நானும் இருக்கிறேன், நானும் அழுகிறேன். நீ சிரித்தால் நானும் சிரிப்பேன், நீ அழுதால் நானும் அழுவேன். தைரியமாக போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். இந்த சாயி உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் உன்னை சுற்றியும் சூழ்ந்து கொண்டு உடன் வருகிறேன் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை தினமும் உச்சரித்து வா. அனைத்தும் உனக்கு சுபமாக முடியும். அதிகமாய் கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்தில் உனக்கான நல்ல தீர்வை கூடிய விரைவில் நான் கிடைக்க வைப்பேன். அது நடந்தே தீரும். யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதை போன்று உனக்கு தோன்றும். ஆனால் அது உண்மையல்ல. பிற்காலத்தில், அதாவது இன்னும் சற்று காலத்திலே அவர்கள் அதற்கான தண்டனையை உடனே பெறுவர். நீ அவர்களை பற்றியும் அந்த செயல்களை பற்றியும் இனி கவலைப்படாதே. இனி உன் வாழ்க்கை என் கையில். ஒவ்வொரு நொடியும் என் நினைவில் நீ பாதுகாப்பாக இருப்பாய். நீ அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் நான் உன்னுடனே இருப்பேன். உன்னை என் இதயத்தில் வைத்து விட்டேன். இனி உனக்காக நான் இருப்பேன். உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களையும் உன்னை மதிக்காதவர்களையும் நீ ஒரு பொழுதும் பொருட்படுத்தவே வேண்டாம். அவர்களை முடிந்தால் விட்டு விலகிவிடு. அதுவே உனக்கு நன்மை பயக்கும். பிற்காலத்தில் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். உன் பயணத்தை நீ தொடங்கு. எல்லாம் என்னுடைய செயல் என்பதை நீ அறிந்து அதற்கான முதல் அடியை எடுத்து வை. அந்த அடிகளில் நான் உனக்கு துணையாக ஒவ்வொரு அடியிலும் நான் இருப்பேன். நீ வைத்த கோரிக்கைகள் யாவும் நியாயமான கோரிக்கைகளே. பாபாவின் அருள் பக்தர்களின் நியாயமான கோரிக்கையினை நிச்சயம் பூர்த்தி செய்யும். அது உனக்கு நடக்கும். அதற்காக நீ பாபாவிடம் கோபித்து கொண்டு தாமதமாகிறது என்று என்மேல் கோபத்தில் இருக்கிறாய். அந்த கோபத்தை விடு. நீ அதற்கு பாபாவிடம் பிரார்த்தித்து கொண்டே இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது அந்த பிரார்த்தனையை பாபா நிச்சயம் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையும் உனக்குள் வேண்டும். அப்போதுதான் அது அந்த செயல் என்னால் முழுமையாக செய்ய முடியும். உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் ஒரு நிமிடம் பின்னர் திரும்பிப்பார். நீ விழும்போது உன்னை தாங்கி பிடித்தேன். நீ மனமுடைந்து அழும்போது உன்னை தட்டி கொடுத்தேன். நீ தனியே அழும்போதெல்லாம் உன் கண்ணீரை துடைத்தேன். உன் அப்பா நான் இருக்கிறேன் என்று உனக்கு பலமுறை சொல்லி இருக்கிறேன். பலரின் ரூபத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உனக்கு ஆறுதல் அளித்திருக்கிறேன். இவற்றையெல்லாம் மறந்துவிட்டு என் அப்பா எனக்காக ஒன்றும் செய்யவில்லையே என்று ஏன் கதறுகிறாய், பயப்படுகிறாய்? உன் அப்பா உன்னுடன் உன் பக்கத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன். நீ எதற்காகவும் கவலைப்படாதே. நம்பிக்கையோடு இரு. நீ கண்டிப்பாக என்னை அடையாளம் கண்டு கொள்வாய். எந்த ரூபத்தில் வந்தேன் என்று நீ என்னிடமே வந்து சொல்வாய். என் குழந்தையே, ஏன் என் மீது இவ்வளவு கோபம்? உன் உடம்பில் ஏற்பட்ட காயத்திற்கு வலியால் துடிக்கிறாய். ஆனால் எனக்கு அதைவிட உன் மன வலியை தான் நான் சரி செய்ய அதிகம் கவனம் கொண்டுள்ளேன். உடம்பில் ஏற்பட்ட காயத்தை விட உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது மலை போன்றதாய் இருக்கிறது. பிறரது வார்த்தைகள் உன் மனதில் வடுவாய் தேங்கி நிற்கிறது. அதை நான் சரி செய்கிறேன். உனக்கு அந்த வழியே தெரியாமல் உன்னை பாதுகாப்பது என் பொறுப்பு. நல்லது நடக்கும்.